பாருங்கள், அரிசி மாவு வந்து அரைச்சின்னு வந்தாச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் அது தொட்டுக்கிறதுக்காக செஞ்ச மாவு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அரிசி மாவு வந்து அரைச்சின்னு வந்தாச்சு. நாங்கள் வந்து 7 மானம் எடுத்துக்கிட்டோங்க. அது வந்து கேஸில் வச்சு செஞ்சால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் கல் மூட்டி வெளியவே அடுப்புலேயே வச்சுட்டோம். பாருங்கள், பெரிய பாத்திரத்தை வச்சு, ஏன்னா களி கிண்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு பெரிய பாத்திரத்துலேயே வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ 7 படி பாருங்கள், அது கொஞ்சம் கட்டியாக இருக்குது, சூடாக இருக்கிறதுனால அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் ஆற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோங்க. அது வந்து ஒலை வந்ததுக்கப்புறம் நம்ம பாருங்கள் கரைக்கிற மாவு ஊற்றி நம்ம வந்து நொய் தொலைவாமல் களி பண்ணோம்னா அது ஒழுங்காக வராதுங்க. அதனால் அரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி தண்ணி வச்சதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா இது வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டியாகிடும். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா அது சூடாகட்டும், சூடாகி கொதிக்கட்டும். பாருங்கள், அந்த மாவில் இருக்க கட்டியெல்லாம் உடச்சி விட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், மாவு வந்து தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. அதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. ஏன்னு சொன்னால் அது பத்தலைன்னா நம்மளுக்கு தேவைப்படுங்க. நாம் வந்து மாவு நிறைய போட்டோம்னா அப்போ தேவைப்படும். அப்படி ஒரு வேளை சரியாக போயிடுச்சுனாலையும் விட்டுறலாம். கம்மியாக இருந்தாலுமே அந்த தண்ணியை நம்ம எடுத்து வைக்கிற தண்ணியை ஊற்றி களி கிண்டிக்கலாங்க. அதுக்காக தான் எடுத்து வைக்கிறது தண்ணியை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாரு,
மாவு போட்டாங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அழகாக கொதிக்குது பாருங்கள். களி வந்து இப்படி தாங்க ரெடி ஆகும். நார்மலாக நம்ம ஆரிமாவு களி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க தண்ணி வச்சு இது செய்ய போகிறோம். இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது மாவுன்றதுனால கேஸில் வச்சு இந்த மாதிரி கிளற முடியாதுன்னு சொல்லிட்டு தாங்க இதில் வெளியே அடுப்பு வச்சு இந்த மாதிரி பண்ணுறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் ஒரு களிக்கம்பு வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கணுங்க. கட்டி விழாமல் கிளறணும். கட்டி விழுந்தால் கொஞ்சம் கஷ்டங்க. சுற்றி பாருங்கள் எத்தனை பேர் கிளறோன்னு சொல்லிட்டு. அத்தனை பேர் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிளறணுங்க. அப்பயும் ஒன்றும் வேலை ஆகலைங்க பாருங்கள். அப்பயுமே கையில் மசிக்கும் போது கொஞ்சம் அதிகமாக மசிச்சோங்க. எடுத்து வச்ச தண்ணி பாருங்கள் பத்தலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், நம்ம கிளறின களியை கொண்டு வந்து வீட்டில் நெவலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வீட்டிலே வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா மசுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே இருக்குது பாருங்கள் சந்திக்களி பிடிக்கிற மேனை, அதில் போட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.